புதுச்சேரி மக்களுக்கு அன்பு வணக்கம். எதிரொலி இல்லையே நண்பர்களே. எந்த பெயரை கேட்டால் அன்பு பொங்குமோ, எந்த பெயரை கேட்டால் பாசம் பொங்குமோ, எந்த பெயரை கேட்டால் நம் வீட்டு பிள்ளை என்று சொல்ல தோன்றுமோ, எந்த பெயரை கேட்டால் எதிரியின் படை நடுங்குமோ, அந்த பெயராம் சார்லஸ் மார்டின் என்கின்ற பெயராலே நான் என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த மண்ணில் நான் சொல்றதை நல்லா கவனிங்க. இந்த மண்ணில் நான் நின்று பேசணும்னா தானாவே ஒரு ஸ்பிரிட் வருது, தானாவே ஒரு கிளுகிளுப்பு, தானாவே ஒரு எழுச்சி, தானாகவே ஒரு போதை வருகிறது. நீங்க என்ன நினைத்து சிரிக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. இந்த மண்ணில் பாரதியினுடைய பாதம் பதிந்திருக்கிறது, பாரதிதாசனுடைய உயிர் மூச்சு கலந்திருக்கிறது என்ற போதை எனக்கு இருப்பதால் தமிழ் போதையில் நான் நின்று உங்களிடத்திலே பேசுகிறேன். பாரதியும் பாரதிதாசனும் எந்த தமிழை நம்மிடத்திலே தந்தார்கள்? வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையும் இன்மையுமாய் யான் எனதென்று அவனவனை கூத்தாட்டு வானாகி நிற்கின்ற தெய்வ தமிழில் மயங்கி அதனால் ஏற்பட்ட பக்தி பரவசத்தில் சிக்கி தவித்து திக்குமுக்காடி நிற்கிற வள்ளல் பெருந்தகைகள் அப்பரும் சம்பந்தரும் திருநாவுக்கரசும் சேக்கிழாரும் சீத்தலை சாத்தனாரும் பாம்பாட்டி சித்தனும் பல்லாயிரக்கணக்கான தமிழ் அறிஞனும் வேண்டி வணங்கி தவம் இருந்த தமிழை இந்த மண்ணிலே நமக்கு விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த தமிழால் நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம் என்கின்ற மகிழ்ச்சியைத்தான் நான் இந்த தருணத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, இந்த மண் கொஞ்சம் வித்தியாசமான மண் தான். இந்த மண்ணிலே எந்த இடத்தில் பாரதி காலூன்றி மனம் ஊன்றி கவிதைகளை கொண்டு வந்து தந்தான் என்று நான் ஆய்வு புத்தகங்களை எல்லாம் புரட்டி கொண்டே வந்தேன். கருவடிக்குப்பம் என்கின்ற ஒரு பகுதியிலே இருக்கின்ற சித்தானந்தா சுவாமி கோவிலிலே தான் பாரதியார் வாசம் புரிந்திருப்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது. அங்கேதான் குயில் பாட்டு அவன் எழுதுகிறான். அந்த குயிலிலேதான் காதலை, வீரத்தை, மொழியினுடைய மானத்தை, தேசத்தை, தேசத்தினுடைய அபிமானத்தை, மக்களினுடைய சுதந்திரத்தை, உரிமையை பாரதி எழுதி கொண்டே வருகிறான். அந்த பாரதியினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவனாக என் முப்பாட்டன் கனக சுப்புரத்தினம் அவர்கள் தன்னையே பாரதிதாசனாகவும் மாற்றிக்கொண்டு வளர்ந்த மண் இது. அவர்கள் என்ன செய்தியை சொன்னார்கள்? இந்த மேடையிலே ஒரு ஒற்றை வரியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் தோழர்களே.
புதுவையினுடைய வரலாறு எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதிதாசனுடைய கனவு இருந்தது என்றால், இளைஞனை பார்த்து அவன் ஒற்றை வரியிலே சொன்னான், பூட்டிய கூட்டின் இருப்பு கூட்டின் கதவு திறந்தது, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா என்று அவன் அழைத்தான். எத்தனை இளைஞர்களை அந்த சொல் கவர்ந்து எழுந்தது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் திருமுகமாக பாண்டிச்சேரியிலே அறிமுகமாகியிருக்கிற சார்லஸ் மார்டினுக்கு அந்த வரிகள் பொருந்துமேயானால் அவருடைய சேவைகள் இந்த மண்ணிலே ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்தலாம் என்றால் விதைக்கலாம் வாங்க என்று அவரையும் நாம் கலாமாக இந்த மண்ணிற்கு அழைக்க வேண்டும் என்பதற்கான கூட்டமாக இது இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். நண்பர்களே, ஏன் இந்த மானுட வாழ்க்கை வீழ்ந்துபட போகிறது என்று கவலை கொண்டிருந்த பாரதி ஒரு கவிதையிலே சொன்னான், எப்படி வாழ வேண்டும் என்று. புதுவை சிவம் அவர்களுடைய சொற்களில் நான் ஆய்ந்து படித்திருக்கிறேன். மாண்பமை பொருந்திய தமிழ் ஒலி ஐயா அவர்கள் இந்த மண்ணில் எழுதிய கவிதைகளை, மரபு கவிதைகளை, கட்டுரைகளை நான் படித்திருக்கிறேன். ஒடுக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு இருந்த இந்த மக்களை, குறிப்பாக இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து அதன் பிறகு ஏழு வருடம் கழித்துத்தான் புதுவைக்கு சுதந்திரம் வந்தது என்கின்ற அதிர்ச்சி தகவலை அவர் சொல்லுகிற பொழுது எப்படியாக இந்த மக்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் சொல்லிக்கொண்டே வருகின்றார். காகத்தின் கூட்டில் விழுந்து கிடக்கிற குயில் முட்டையை போல் பாண்டி மக்கள் கிடக்கிறார்கள். நல்லா கவனிங்க, காகத்தின் கூட்டில் விழுந்து கிடக்கிற குயில் முட்டையை போல் மக்கள் கிடக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நாள் உயிர் வரும், குரல் வரும், நாம் குயில் என்கின்ற உணர்வு வரும், அவர்கள் உரிமை கீதம் பாடுவார்கள் என்று தமிழ் ஒலியும் புதுவை சிவமும் நமக்கு சொன்ன சொல் அப்படியே இருக்கிறது. அந்த சொல்லுக்கான பொருள் வேண்டும் என்பதற்காகத்தான் இளைஞர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்ற சிந்தனை சமீப காலமாக பாண்டியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. பாரதி இப்படியாகவே வாழ்ந்து செத்து போய் விடுவீர்களா? தினமும் சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டு மற்றவர்களை புறம் சொல்லிவிட்டு செத்து போய் விடுவார்களா என்று ஒரு கவிதை படித்தான். மாணவர்கள் இருந்தால் அந்த கவிதை புத்தகத்தை முழுமையாக நீங்கள் படிக்க வேண்டாம். அந்த ஒரு பாடலை, அந்த ஒரே ஒரு பாடலை உங்கள் மனப்பாட பகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் நீங்கள் எப்படி முன்னேற வேண்டும் என்பதற்கான மந்திர சொல்லாக அமையும்.
பாரதி சொல்லுகிறான், தேடி சோறு நிதம் தின்று. எல்லாரும் தானே சாப்பிடுறோம். காக்கை, குருவி, விலங்குகள், பறவைகள், ஊர்வன எல்லாம் தானே சாப்பிடுது. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி. பசி அடங்கிட்ட உடனே நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒண்ணு சாப்பாட்டினுடைய பெருமையை பேசுவீங்க. என்ன மாதிரி இருந்தது, அந்த ஹோட்டலுக்கு போனா பருப்புல நெய் ஊத்தி கொடுக்குறான், இங்க பூரி மசாலா சாப்பிட்டா நல்லா இருக்குது, இங்க தோசை நல்லா இருக்குது. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையா? தேடி சோறு நிதம் தின்று பல சிறுகதைகள் பேசி மனம் வாடி மனம் வாடி துன்பம் முழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடும் குற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வெறும் தின்றுவிட்டு சோற்று துருத்தியாய் இருந்துவிட்டு உடல் வளர்த்து செத்துவிடவேதான் வாழ்க்கையா என்று வள்ளலார் கேட்டதை, தாயுமானவர் கேட்டதை பாரதி கேட்கின்ற விதத்திலேதான் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அவன் யாரிடத்தில் கேட்டான்? நேரிடையாக மனிதரிடத்தில் இந்த வாதத்தை அவன் வைக்கவில்லை. ஏனென்றால் மனிதர்கள் மிக சாமர்த்தியமாக அதை புறம் தள்ளி விடுவார்கள் என்பதை பாரதி உணர்ந்த காரணத்தால் தான் இந்த வாதத்தை அவன் பராசக்தி இடத்தில் வைத்தான். நான் இப்படியே நல்லதோர் வீணையாய் என்னை படைத்தாய், என் நலம் கெட நீ புழுதியில் எரிந்து விடுவாயோ என்ற கேள்வியை முன்வைத்து விட்டு பாரதி பராசக்தி இடத்தில் கேட்டான், எனக்கு சில வரங்கள் நீ தர வேண்டும். எத்தகைய வரங்களை தர வேண்டும்? இதோ இந்த புதுச்சேரி மண்ணிலே கால் வைக்கிற பொழுது ஒரு பேருவகை வருகிறது. பாரதியை எண்ணுகிற பொழுது, புதுவை சிவனை எண்ணுகிற பொழுது, பாரதிதாசனை எழுதுகிற பொழுது, பிரபஞ்சனை எண்ணுகிற பொழுது, தமிழ் ஒலியை எண்ணுகிற பொழுது, எண்ணற்ற தமிழ் அறிஞர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து, இன்னமும் கூட ஒரு தமிழ் ஆர்வலனாக ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகிறேன். உலகம் முழுவதும் நாங்கள் பேசிக்கொண்டு வருகிறோம். பாரதி தன்னை எப்படி காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அப்படிப்பட்ட ஒரு உருவத்தை, கவிதை எழுதுவது போன்ற ஒரு உருவ சிலையை பாண்டி மண்ணில் தான் நீங்கள் நிறுவி இருக்கிறீர்கள். வேறு எந்த தமிழனுக்கும் உலகத்தில் இந்த தகுதி இல்லை. பாண்டி மக்கள் அதற்காகவே பாராட்டப்பட வேண்டியவர்கள், உணர்வு மிக்கவர்களாக, ஆனால் வழி செலுத்த முடியாதவர்களாக, எது உண்மை எது பொய் என்று நிறமறியப்படாதவர்களாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய புவியியல் கோட்பாடு வேறாக இருக்கிறது, மொழியியல் கோட்பாடு வேறாக இருக்கிறது, வாழ்வியல் கோட்பாடு வேறாக இருக்கிறது என்று தமிழ் ஒலியினுடைய அந்த கவலைக்குரிய கேள்விகளைத்தான் நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன்.
பொருளாதார ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக, புவியியல் அடிப்படையில் ஏதோ வேற்றுமையில் ஒற்றுமை இருப்பதாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. ஆனால் அந்த வேற்றுமைகளின் காரணமாகத்தான் பாண்டியினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை மாற்றி காட்டக்கூடிய ஒரு நல்ல சக்தி இந்த தேசத்திற்கு வர வேண்டும் என்பதற்கான முயற்சி இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரையும் ஒரு குடையின் கீழ், எல்லோரையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகிறார்கள். நான் இந்த மக்களிடத்திலே ராமர் சொன்ன ஒரு செய்தியை, ரமணர் சொன்ன ஒரு செய்தியை, விவேகானந்தர் சொன்ன செய்தியை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இதற்கு அதற்கான தளம் அதுவல்ல. கிருஷ்ணருக்கும் குசேலனுக்கும் ஒரு நட்பு இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அது என்ன நட்பு? குசேலனிடத்தில் காசு இல்லை, குசேலனிடத்தில் பொருள் இல்லை, செல்வமற்றவனாக வறுமையில் இருந்தான். கிருஷ்ணரிடத்தில் எல்லாமும் இருந்தது. கிருஷ்ணன் தருவான் என்று குசேலன் ஒரு பொழுதும் எதிர்பார்த்ததில்லை. குசேலன் கேட்பான் என்று கிருஷ்ணனும் ஒரு காலம் எதிர்பார்த்தது இல்லை. ஆனால் குசேலனுக்கும் கிருஷ்ணனுக்குமான சந்திப்பு ஒன்று நிகழ்கிற பொழுது, குசேலனுக்கும் கிருஷ்ணனுக்குமான சந்திப்பு ஒன்று நிகழ்கிற பொழுது, நான் வெறும் கையோடு போக மாட்டேன் என்று ஒரு பிடி அவலோடு குசேலன் சென்றான். குசேலனுடைய வாழ்க்கையை கிருஷ்ணனுக்கான வாழ்க்கைக்கு சரிசமமாக கிருஷ்ணன் மாற்றி காட்டினான் என்கின்ற வரலாறு இருக்கிறதே, அந்த வரலாறை நான் ஏன் இந்த மேடையிலே பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்றால், சார்லசனுடைய குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் சரிசமமாக தோளோடு தோளாக தம்மை அரவணைத்துக் கொண்டு செல்லுகிற குடும்பம். சுமார் இருபது வருடங்களுக்கு முன்பாக நான் சார்லஸ் தந்தை மார்டின் அவர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு போகிற பொழுது ஒரு கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண சிறுவனாகத்தான் நான் சார்லஸை பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு அவருடைய ப்ரொஃபைலை பார்க்கிற பொழுது நூத்தி ஏழு நிறுவனங்களுக்கு அவர் தலைவராக இருக்கிறார் என்றால், அப்பா பதினாறு அடி என்றால் இவர் முப்பத்தி ரெண்டு அடி பாய்கிறார் என்றால், அந்த முப்பத்தி ரெண்டு அடி பாய்ச்சலை பாண்டிச்சேரியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த மேடையை பகிர்ந்து கொள்ளுகிறேன். உலகத்தினுடைய மிகச்சிறந்த பொருளாதார அணுகுமுறை ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்ல the best formula, நீங்க வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சிருந்தீங்கனாலும் சரி, உலகின் பிரபல நிறுவனங்களில் படித்திருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லுகிற முதல் வரி என்ன தெரியுங்களா?
பொருளாதாரம் குறித்த கவலை ஏதுமற்ற பெருவழியில் பொருளாதார செல்வத்தை இறைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவனுடைய காலடியில் உலகம் இயங்குகிறது என்று சொன்னார். இந்த ஒரு ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா, யாரிடத்தில் பணத்திற்கான தேவை இல்லையோ, யாரிடத்தில் பணம் குறித்த கவலை இல்லையோ, யாரிடத்தில் பணம் சேர்க்க வேண்டும் என்கின்ற வேண்டுதல் இல்லையோ, அவர்களிடத்தில் தேசத்தை கொடுத்தால் அந்த தேசம் மிக சிறப்பாக வளரும் என்கின்ற பொருளாதார தத்துவத்தை நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். ஒவ்வொரு செயலிலும் இரண்டு தத்துவங்கள் அடங்கி இருக்கிறது என்று வள்ளல் பெருந்தகை சொல்லுகிறார். ஒவ்வொரு செயலிலும் இரண்டு தத்துவங்கள் அடங்கியிருக்கிறது. ஒன்று ஆன்மீகம் அடங்கி இருக்கிறது, இன்னொன்றில் அரசியல் அடங்கி இருக்கிறது. உங்களுடைய செயலில் நீ என்னுடைய மதத்திற்கு வா என்று அழைக்கக்கூடிய உட்கருத்து இருக்கும், அல்லது நீ என்னுடைய அரசியலுக்கு வா என்கின்ற உட்கருத்து பொருந்தி இருக்கும். இந்த உட்கருத்து பொருந்தாத செயல்களே இல்லை என்று வள்ளல் பெருந்தகை சொல்லுகிறார். அதன் காரணமாகத்தான் அவரை தேசாந்தரியாக ஓடோடி வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த உட்கருத்து என்னவென்றால், எந்த ஒரு நிகழ்வுக்கும் எந்த ஒரு பெருமகனாரும் நம்மை அழைக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒன்று மதம் சார்ந்தவர்களாக இருப்பார்கள், இல்லை என்றால் அரசியல் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அரசியலுக்கு வந்தவர்களும் மதத்திற்கு வந்தவர்களும் பிற்காலத்தில் பணக்காரர்களாக இருப்பார்கள். பணக்காரர்களை அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் அழைப்பதினால் நமக்கு நிச்சயம் நன்மைதான் நடக்கும் என்பதற்காக நான் இந்த செய்திகளை எல்லாம் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். நம்முடைய நாடு எது மாதிரியான நாடாக இருந்தது? நான் சொல்லுவது தமிழகத்தை இல்லை, பாண்டிச்சேரியை. பாண்டிச்சேரியினுடைய நாடு எதுவாக இருந்தது என்றால், இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஏழு வருட காலத்தில் தொழிற்சாலைகளை நோக்கிய பிரதேசமா, மொழி ரீதியாக முன்னெடுக்க வேண்டிய தேசமா, கல்வி சூழலை உருவாக்கக்கூடிய தேசமா, இன ரீதியாக கட்டமைக்கப்பட வேண்டிய தேசமா என்கின்ற புரிதலற்ற நிலை தொடர்ந்து இருந்தது. அந்த புரிதலற்ற நிலையோடு தான் இன்றமும் இந்த தேசம் போய்கொண்டிருக்கிறது. இந்த தேசத்திற்கு புரிதல் மிக்க தலைவர்கள் தேவை. நான் என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.